ஆறும் அது ஆழமில்ல, அது சேரும் கடலும் ஆழமில்ல. ஆழம் எது ஐயா? அந்த பொம்பல மனசுதான் ஐயா. ஆழம் எது ஐயா? அந்த பொம்பல மனசுதான் ஐயா. அடி அம்மாடி, அதனாழம் பார்த்ததாரு? அடியாத்தாடி, அத பார்த்த பேர கூறு நீ. ஆறும் அது ஆழமில்ல, அது சேரும் கடலும் ஆழமில்ல. ஆழம் எது ஐயா? அந்த பொம்பல மனசுதான் ஐயா. ஆழம் எது ஐயா? அந்த பொம்பல மனசுதான் ஐயா. மாடி வீட்டு கன்னி பொண்ணு, மனசுக்குள்ள ரெண்டு கண்ணு, ஏழ கண்ணு ஏங்க விட்டு இன்னும் உன்ன தேடுதம்மா. கண்ணுக்குள்ள மின்னும் மையே, உள்ளுக்குள்ள எல்லாம் பொய்யே. சொன்ன சொல்லு என்ன ஆச்சு? சொந்தமெல்லாம் எங்கே போச்சு? நேசம் அந்த பாசம் அது எல்லாம் வெளிவேஷம். தெர போட்டு செஞ்ச மோசமே. ஆறும் அது ஆழமில்ல, அது சேரும் கடலும் ஆழமில்ல. ஆழம் எது ஐயா? அந்த பொம்பல மனசுதான் ஐயா. ஆழம் எது ஐயா? அந்த பொம்பல மனசுதான் ஐயா.